திருவண்ணாமலை மாவட்டம். அதிலிருந்து மலை பேருந்து நிலையத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தள்ளி பாத் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகிய கிராமம். மலை சூழ்ந்த இந்த பாருங்க, கரடு இருக்குது பாருங்க, ஒரு கரடு சூழ்ந்த ஒரு இயற்கை இடத்தில் இந்த வெங்கடேசன் நீர் மருத்துவ குருகுல பள்ளி தொடங்குறதுக்கான அருமையான இடம். இங்கே வருடத்திற்கு ஒரு இருபது பேர்த்துக்கு இங்கே பயிற்சி கொடுக்கலாம். கடுமையான நோய்களெல்லாம் எப்படி குணமாக்குறது பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது அடி அகலம், அதில் கருங்கல் கிரானைட் கருங்கல் போட்டு ரெண்டு கழிவறை இருக்குது. இது ஒரு பழைய ம திருமண மண்டபம், புது திருமண மண்டபம். இந்த திருமண நம்ம என்ன கிராமத்தினால சுத்தோட்டம் நல்ல காற்றோட்டம் இருக்குது. இது குருகுல மருத்துவ கல்வியாக கொண்டு வரலான்னு இருக்கிறோம். குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெறுகின்ற ஒரு அற்புதமான பயிற்சி முறை. மேலே வந்து சூரிய குளியல், வாழை இலை குளியல்லாம் கொண்டு வரலான்னு இருக்கிறோம். மேலே மே இங்கே வந்து தங்கிக்கிற மாதிரி, இங்கெல்லாம் தங்கிக்கிற மாதிரி. இப்போ இந்த இடம் வந்து மண்டபமாக இருந்தது. இந்த மண்டபத்தை வந்து அவங்க ஒதுக்கி கொடுக்குறாரு இயற்கை சூழ்ந்த இடத்துல. இது போதும்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்த நம்ம பயன்படுத்திக்கலாம், சரியா? எதிர்காலத்தில் மேலே வாழை வாழை இலை குளியல் இதெல்லாம் கொண்டு வரலாம். ரெண்டு மாடி கட்டியிருக்காரு, இது மூணாவது மாடி. மேலே போகிறேன். இங்கே சூரிய குளியல், வாழை இலை குளியல், அப்புறம் களிமண் குளியல் இப்படியெல்லாம் கொண்டு வந்துடலாம், சரியா? இயற்கை சூழ்ந்த இடம். இவ்வளோ பெரிய மண்டபம் நமக்கு கிடைக்காது. பாருங்கள், எவ்வளோ அடி நீளம், கிட்டத்தட்ட இருபது அடி நீளம், ஒரு எண்பது அடி நீளத்துக்கு மண்டபம் இருக்குது. இங்கே வந்து சூரிய குளியல், வாழை இலை குளியல்லாம் கொண்டு வந்துடலாம். சூரிய இலை குளியல், ம் வெயிலில் போட்டோம்னா நல்லா வேர்த்து எல்லாம் எடுத்துடலாம், எல்லா நோயும் குணமாக்கிடலாம், சரியா? நல்ல காற்றோட்டம் பாரு, எங்கே சுற்றியும் பச்சை பசேர்னு இருக்கிற கிராமம், அமைதியாக இருக்குது பாருங்கள். இங்கே பிஎஸ்என்எல் டவர், பிஎஸ்என்எல் தனியார் டவர் நல்லா எடுக்கும். இங்கே ஜியோ எடுக்கும், ஏர்டெல் எடுக்கும், இதெல்லாம் எடுக்கும், சரியா? சரி, இந்த இடத்த நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த இடத்த நாம் பயன்படுத்திக்கலாம். இவ்வளோ பெரிய இடம் நமக்கு கிடைக்காது. பார்த்தீங்கன்னா எண்பது அடி நீளத்துக்கு மேலே இருக்குது. ம் இது ஒரு மண்டபத்தை நமக்கு வந்து இயற்கை மருத்துவம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை கொண்டு வந்தால் நல்லா பயன்படுத்திக்கலாம், சரியா? ஆ அதை திருவண்ணா திருவண்ணாமலை, பிறகு வேலூர், காட்பாடி, சென்னை, காஞ்சிபுரம் போன்ற பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் இங்கே வந்து நீ தங்கி இயற்கை மருத்துவம் கற்றுக்கலாம், நீர் மருத்துவம் கற்றுக்கலாம், சரியா? நன்றி.